இன்னும் சில கும்பல்கள் புதுசாக கிளம்பி இருக்கு நாம என்னைக்கு அப்படி சொல்ல முடியாது நம்ம அறிவு திருவிழா நடத்தி நாலு நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்படி ஒரு விழா நடக்குதுன்னு என்ன கேட்கறாங்க எப்படி நீங்க அறிவு திருவிழா நடத்தலாம் யாரை கேட்டு நடத்துனீங்க எதுக்காக நடத்துனீங்க அறிவு இருக்கிறவன் திருவிழா நடத்துறான் அது அறிவு திருவிழால அவங்கள விமர்சிச்சு பேசிட்டோம்னு கோபம் வேற எப்படி போலீஸை பார்த்தா திருடனுக்கு பயம் வருமோ அறிவுங்கிற வார்த்தையை கேட்டாலே அவங்களுக்கு அதிர்ச்சி சுகாதார மேம்பாட்டை பத்தி பேசும்போது கிருமிகளை பத்தி பேசாம இருக்க முடியுமா கிருமி கிட்ட எப்படி நம்ம விலகி தெளிவா பேச முடியும் அது போலத்தான் அறிவு திருவிழாவில் கொள்கைகளை பத்தி பேசும்போது கொள்கையற்ற கும்பலுடைய ஆபத்தை பற்றி இங்க பேசியவங்க சில பேர் சுட்டி காட்டிட்டு இருக்கிறாங்க இதையெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகம் என்பதே ஒரு அறிவு இயக்கம் கழகத்துல பயணிக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளுமே அறிவு திருநாள் குக்கிராமங்களில் கூட படிப்பகம் நடத்திய இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் சலூன் கடை டீ கடை சைக்கிள் ஸ்டாண்டு சாமானிய மக்களையும் அரசியல் பேச வச்ச இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய ஒவ்வொரு தலைவர்களும் நூற்றுக்கணக்கான கணக்கான தலைமை ஏற்று நடத்தினாங்க கழக முன்னோடிகள் முன்னாடி இருந்த முன்னோடிகளும் சரி இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் சரி சாதாரண நிர்வாகிகளா இருந்தாலும் சரி இன்னைக்கு வரைக்கும் புத்தகங்கள் எழுதிட்டு இருக்கிறாங்க நம்முடைய கழகத்துடைய மேடைகள் ஒவ்வொன்றும் கொள்கை வகுப்பறைகள் கழகத்துடைய முதல் தலைமை வச்ச அதற்கு அறிவகம் பிறகு நம்முடைய கலைஞர் கட்சியினுடைய தலைமை நிலையத்தை கட்டினார் அதற்கு அவர் வச்ச பெயர் அண்ணா அறிவாலயம் இப்படி அறிவுக்கு முக்கியத்துவம் வந்துட்டு தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு வழிகாட்டியாக கழகமாக இயக்கமாக இன்னைக்கு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது தான் அந்த உரிமையில தான் நாம் அறிவு திருவிழாவை நடத்துகிறோம் நாம் இப்போ அத்தனை பேருக்கும் வெறுப்படைஞ்ச அத்தனை பேருக்கும் உங்களுக்கு சவால் விடுறோம் நீங்களும் நடத்துங்க நடத்தி காட்டுங்க பார்ப்போம் ஆகவே அடிமைகளையும் ஃபாசிஸ்டுகளையும் கொள்கையற்ற வெற்று அட்டைகளையும் கண்டு நாம் அச்சப்பட தேவையில்லை அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல தேவையில்லை நிச்சயம் சொல்கிறேன் இந்த அறிவு திருவிழா கழக வரலாற்றில் என்றைக்கும் நிச்சயம் நீடித்து நிலைக்கும்